இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் சங்கீதம் 81ஐ நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் ஜனங்களே என் வழிகளில் நடவுங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நாம் உலகத்தை பார்க்கின்ற பொழுது அநேகர் அநேகருக்கு பிரியமான வழிகளிலே நடப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய வழியிலே கர்த்தருடைய ஜனங்கள் நடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நீதிமொழி புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வார்த்தையிலே வாசிக்கின்ற பொழுது, மனுஷருடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். நீதிமொழிகள் 14:12, 16:25 நாம் வாசிக்கின்ற பொழுது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகின்ற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று வசனம் சொல்லுகிறது. உபாகமம் 32:4, தானியேல் 4:37 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வழிகள் நியாயமானவைகள். 2 சாமுவேல் 22:31, சங்கீதம் 18:30 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வழிகள் உத்தமமானவைகள். ஓசியா 14:9 நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 15:3 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவரீருடைய வழிகள் நீதியும் சத்தியமுமானவைகள். இன்னும் ஏசாயா சொல்லுகிறார், அவருடைய வழி பரிசுத்த வழி எனப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தெய்வ ஜனங்களே, ஒவ்வொரு நாளும் நாம் நடக்கின்ற வழிகளை கர்த்தர் சீர்தூக்கி பார்க்கிறார். நாம் எவ்விதமான வழிகளிலே நடந்து கொண்டிருக்கிறோம்? நமக்கு செம்மையாய் தோன்றுகின்ற வழியிலே நாம் நடப்போமே என்றால் அது மரண வழிகள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பிரியமான வழி எது, கர்த்தருக்கு செம்மையான வழி எது என்று சொல்லி நாம் உத்தம இருதயத்தோடு கூட வாழ்க்கையினும் பயணத்திலே கர்த்தரோடு கூட இசைந்து நடக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். இந்த நாளுக்குரிய கிருபையினாலும், இந்த நாளுக்குரிய வல்லமையினாலும், இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உங்களை பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் எந்த வழியிலே நடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். கர்த்தருடைய வழிகளிலே நீங்கள் நடங்கள். ஆண்டவர் சகல ஆசீர்வாதத்தினால் உங்களை நிரப்புவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். உம்முடைய வழிகளிலே என்னுடைய இருதயம் உற்சாகம் கொள்ள, உமக்கு சித்தமானவைகளை செய்ய பரிசுத்தாவியானவர் உதவி செய்வீராக. அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் வார்த்தைகளை கேட்டவர்களை நிரப்பட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.